கோவில் மண்ணை முதித்ததும் நமது குழுவானது தனியாக ஆரம்பிக்கப்பட்டு நல்ல செல்லிப்பாளையம் அங்க வந்து பாத்தீங்கன்னா தொடங்கப்பட்டதுங்க. அதுக்கு இந்த திருக்கோயிலுடைய மண்ணின் மகிமையே காரணம். அத்தகைய குப்பினசாமி ஆலயத்தின் அனைத்து தெய்வங்களையும் மனதார கும்பிட்டு இந்த நிகழ்ச்சியை இனிதே ஆரம்பிக்கிறோம்.
வாங்க மச்சி, வா, அட மாப்பிள வா. எல்லாமே உங்க பசங்க தான். கந்தசஷ்டி கலைக்குழுவுக்கு வாழ்த்துக்கள்.
உங்க காவடி பேர் சொல்லுங்க.
பாப்களையம் அக்னி நட்சத்திர பாதயாத்திரை காவடிக்குழுவின் சார்பாக கந்தசஷ்டி கலைக்குழுவின் வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்பில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
ரொம்ப நன்றி மச்சி. இந்த மிக முக்கியமான தருணத்திலே ஏன்னா காவடி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மிகச்சிறப்பான முறையில பக்தியே இருந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா அருமையான முறையில ஒவ்வொரு ஆண்டும் வந்து பாத்தீங்கன்னா மிகச்சிறப்பான நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கிறீங்க. இந்த இதுலையும் வந்து நமது கந்தசஷ்டி கலைக்குழுக்கும் வாய்ப்பை கொடுத்து இங்க எங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மண்ணை மிதிக்க வாய்ப்பை அளித்த அனைத்து நமது காவடி இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை காலத்தின் அருமை கருதி இனிதே ஆரம்பிக்கிறோம். முந்தி முந்தி விநாயகரே முருகா சரஸ்வதியே, கந்தருக்கு முன் பிறந்த கணபதியே முன்னடவாய், நாவில் சரஸ்வதியே நான் முகனார் தேவியரே, சரிந்த வயிற்றோனே சான் முகனார் தேவியரே, ஆரடி பிள்ளையாரே அரசடி பிள்ளையாரே, கராளன் கதை வடிப்பேன் காலும் தான் நோகாமல், வேளாளன் கதை வடிப்பேன் விக்ஸ்தினங்கள் வராமல், கராளன் காவியத்தை கருதி கதை படிப்பேன், வேளாளன் காவியத்தை விரும்பி கதை படிப்பேன், முருகன் வள்ளி காவியத்தை முழுவதுமாய் கதை படிப்பேன், வள்ளியம்மன் காவியத்தை வரிசையாய் கதை படிப்பேன், விவரமாய் சொல்லி எல்லோ நேரந்தான் போதாது, சுருக்கமாய் சொல்லி வைத்து சுற்றமுள்ள அனைத்து உற்றார் உறவினர்களும் எங்களுடைய ஆடல் பாடல் மற்றும் இந்த வள்ளியம்மன் சரித்திரத்தை வையகத்தில் நாங்கள் பாடி ஆட வாழ்த்தி வரம் கொடுப்பீர் என்ற சாசனத்துக்கிணங்க சிறு குற்றங்கள் இருப்பினும் உங்கள் வீட்டு பிள்ளைகளாக எண்ணிக்கொண்டு உங்களுடைய அன்பான ஆதரவையும் பொன்னான கைதட்டையும் கொடுத்து ஊக்குவிக்குமாறு கேட்டுக்கொண்டு இனிதே ஆரம்பிக்கிறோம்.
நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கோர் வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. குருவே வணக்கம்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் முந்தியுதித்த விநாயகனே எங்கள் முக்கண்ணனாருட தன் மகனே.
ஹே செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் கந்தாரு காகவே முன்பிறந்து எந்த கட்சி கணபதி முன்னாடவாய்.
ஹே செய்யார் வேந்தருக்காகவே முன் பிறந்த எங்கள் விக்னி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் தொந்தி வாயேற்றே கரிமோகனே எங்கள் தொப்பை கணபதி முன்னாடவாய்.
ஹே செய்யார் அரச மர தட்டி வீற்றிருக்கும் எந்த அரசடி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் நல்ல கணபதி பிள்ளையாரே எங்கள் நாவில் எழுதும் சரஸ்வதியே.
ஹே தாயே வேப்ப மர தட்டி வீற்றிருக்கும் எந்த விக்னி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் அன்னை சரஸ்வதி ஆனவளே தாயே நடத்தும் அம்மா வள்ளி சரித்திரத்தை.
ஹே தாயே ஆபரம் பூ போல மங்கையரே நீங்கள் ஆளு கோரே முள்ளம் தள்ளி நில்லு.
செய்யார் ஆடுது பார்க்குமி அன்னம் போலே அங்கே அசையூதம்மா கடில் பொன் சாலங்கை.
தாயே உத்தமி வாக்கே பழிக்க வேணு நாங்க ஒற்றுமையாய் கும்மி ஆட வேணு.
செய்யார் பத்தினியால் வாக்கு பழிக்க வேண்டும், நீங்கள் பாலாரெல்லாம் கும்மி ஆட வேண்டும்.
தாயே போதி வச்ச என் குருவே உங்களை ஒரு நாளே நான் மாறவே.
செய்யார் பாட வச்சால் எங்கோருவே உங்களை பல நாளும் நான் மாறவேன்.
போட்டு தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
போட்டு தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
போடு தண்டாபாணி என்னும் கொண்டாடும் காவடிகள் அண்டமெல்லாம் மாற்றமே என் பாலர்கள் கொண்டு வேலையாட்டமே.
நான் உன்னை நம்பினேன் பூமலநாதனே நாளென்று தருவாய் முருகையா நன்றாய் வரம் தருவாய்.
அப்படியே பாடு பாராத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெறவே பாலர்கள் ஆட்டம் வைத்தோம் என் சபையோரே பாடி மகிழ்ந்திடுவோம்.
கதையானாகே கூடாதே நல்லோசமங்காதே கூட்டங்குறையாமலே ஐயனே நீ என்னை காக்கவேனே.
பாடு கூடியுள்ள கூட்டம் அதில் கும்மியாட்டம் தான் வைத்து குதித்து விளையாடுவோம். என் கையனை கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம்.
ஏறி ஏறியூனே ஆடிகளால் நடந்து வந்தோ முருகையாக தருளேனும் ஐயா.
ஆடு மயிலேறி ஏறியே வந்துன்னை ஆதாரிப்பாய் முருகா, இது வேலை எப்படி ஆதாரிப்பாய் முருகா.
அதையா சண்முகனதியோரம் சரவண வைகையில் உன்மோகங்கானுதையா முருகையா உள்ளாமலையா.
மொட்டை அடித்து கை கட்டி கிரி சூட்டி மோகன ராகம் பாடி என் சித்தர்கள் வருவாரே உன்னை தேடி.
இறையாமே கூவாத பாடி மெய்யான ஐயானே நாளும் தருவாய் முருகையா நன்றாய் வரம் தருவாய்.
ஆறு முகம் படைத்த வேல் முருகா உன் கதையை ஆடுகிறோம் பாடுகிறோம், இது வேலை எப்படி நீ அருளல் வேண்டும் ஐயா.
அதையா பையமன்னன் வரி அது மலைவனி ரோட்டு வகிரகமன சீழம்பி முருகையா வகையானவை அம்பட்டி.
ஐயா பாலாணி எல் அன்பாயா வந்தவனே ஆறுமுக வேளாவணி, என் நேரமும் நீ அருளல் வேண்டும் ஐயா.
அதையா புளியம்பட்டி தோகைக்கு பூவெடுக்க போகையிலே ராவெடுக்க மறந்த முருகையா ரங்க பதிவேலோவாரே.
படு தங்கியே இருக்கின்ற தச்சர்கள் யாவருக்கும் தந்தேனோரு வந்தானம், என் சபையோரே தந்தேனோரு வந்தானம்.
நாட்டினில் உகி மறந்திடும் கந்தப்பதன் மோகரே ஏகனே கந்தப்பதன் மோகனே.
படு நான் உன்னை நம்பினேன் பூமலை நாதாரே நப்பதாமே தாருவாய், என் கையனே பொற்பதாமே போரிவாய்.
அதையா நன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஒரு நம் தானே நானே நன்னா.
வல்ல கோயில் பக்கத்திலே கால்நடையாய் வருகையிலே வருதோ பார் புஷ்பாகிரி எங்க ஐயனே வானுயர நிற்கும் மலை.
நானே நானம் தானே நானம் தானே நானே நன்னா ஒரு நாணம் தானே நானே நன்னா.
காங்கேயம் பக்கத்திலே கால்நடையாய் போகையிலே வருதோ பார் வட்ட மலை, எங்க ஐயனே வானுயர நிற்கோ மலை.
நானே நானம் தானே நானம் தானே நானே நன்னா ஒரு நாணம் தானே நானே நன்னா.
ஒரு வள்ளியம்மன் தன் கதையை வையகத்துள் நாங்கள் பாட வாழ்த்தி விடை கொடுப்பேன். என் சபையோரே வாழ்த்தி வாரம் கொடுப்பேன்.
நம் தானம் தானே நானம் தானே நானே நன்னா ஒரு நாணம் தானே நானே நன்னா.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நான் தனம் தானே நானே நன்னே நான்.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நான் தனம் தானே நானே நன்னே நானா.
தாயே சாட்டை பெரியதம்மா மாறி எங்க சமயபுரம் எல்லாயிலே தேவி.
தாயே சமய ஊரத்தவளே மாறி எந்தன் சாம்பிராணி வாசகியே தேவி.
தாயே கண்ணாபுரத்தவளே மாறி எந்த காரண சௌந்தரியே தேவி.
ஐயா செக்க சிவந்த மலை மாறி எந்தன் செங்கண்ணா தாயாரே தேவி.
தாயே மணியங்குளத்தை காத்தருளும் தாயே எங்க அத்தனூர் அம்மாவே தாயே.
ஐயா ஆடி முடிக்கும் வரை மாறி எனக்கு பக்க துணை நீ இருப்பாய் தாயே.
தாயே கூட்டம் குறையும் வரை மாறி எனக்கு கூட துணை நீ இருப்பாய் தாயே.
ஐயா பிரம்பு பிறந்ததம்மா மாறி அந்த பளிங்குவா எல்லையிலே தேவி.
ஐயா காலம் பிறந்ததம்மா மாறி அந்த கண்ணபுரம் எல்லையிலே தேவி.
ஐயா உடுக்கை பிறந்ததம்மா மாறி அந்த உத்ராட்ச எல்லையிலே தேவி.
தாயே சக்தி உமையவளே மாறி எந்தன் சாம்பிராணி வாசகியே தேவி.
ஐயா பிரம்பு பிறந்ததம்மா மாறி அந்த பிச்சாண்டி சன்னதியில் தேவி.
தாயே வள்ளி கதை நான் படிக்க மாறி எனக்கு வாக்கு பிரிய வேண்டும் தாயே.
ஐயா ஓதி வச்ச எங்குருவே தேவா உன்னை ஒரு நாளும் நான் மறவேன் ஐயா.
ஐயா பாட வச்ச குருவே தேவா உங்களை பல நாளும் நான் அறியேன் ஐயா.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே தன்னம் தானே நானே நன்னே நானா.
பாடு தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நானே நானா.
செய்யா தன்னே நன்னே நானே நன்னே நான் தனம் தானே நானே நன்னே நானா.
ஹே ஹே தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னா தானே நானே நன்னே நானே நன்னே நானன்னா.
ஏ ஏ நன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானன்னா.
ஏ தங்கையாரே தந்திரவல்லி சரித்திரத்தை கேளு, ஆழம் பிசகாமல் கையை தட்டி அசைந்தாடு.
ஏ தாளம் வீட்டில் தம்போர் வீணை தாளம் விசைந்தால் தரிமுக வீணை.
ஏ கொம்புக்கு தாரி புல்லாங்குழலூத கொடி பில்லி சுனி எங்கள் கோலமைகள் ஆட.
ஏ ஏ சொல் மிகுந்த கும்மி தன்னில் சொற்கூட்டம் இருப்பின் சுப்பிரமணியர் கதை என சூரியர ஒரு பேர்.
ஏ எருமையில் நெறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று.
ஏ இந்த கும்மி மோதி வச்ச எந்த குரு யார் என்றால் அன்புடான சண்முக சுந்தரம் மோதி வச்சாருங்க.
எங்கள் கூறு யாரை என்று தானே இங்கு மூடன் சண்முக சுந்தரம் ஓதி வைத்தார் எந்தனுக்கு.
இந்த கும்மி அடிமானை ஆண்டால் நிகர்க்கில்லையாம், இதை எடுத்து சொல்வதென்றால் இதற்கிணை இல்லையாம்.
ஏ உம்பர் பாதம் மற்றும் இந்த உப்பரியும் மேடை சந்தனம் பூணுகூடானே ஊர் முழுதும் வாடை.
ஏ அருமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனுடன் ஞானம் மாறி பேசும் முகம் ஒன்று.
ஏ மாறுபாடை சூரரை வதைத்த முகம் ஒன்று, பள்ளியை மானம் பூணர வந்த முகம் ஒன்று.
ஏ குறும்படி அருள்வீணை நிறுத்தம் முகம் ஒன்று, குன்றோருவர் வாங்கி நின்ற முகம் ஒன்று.
ஏ மாறுபாடை சூரரை வதைத்த முகம் ஒன்று, பள்ளியை மானம் பூணர வந்த முகம் ஒன்று.
ஏ ஏ அருமுகமானதொரு நீ அருள வேண்டும், அதி அருணாச்சலம் மனவரும் நானே.
ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ ஏ நன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானன்னாம்.
தாம்
திகிதோம் திகிதிகிதோம் தாதா தைய தையத்தோம் தை.
பல்சியாசிரி.